ஒன்று. அடுத்தபடியாக நம்மெல்லாம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் மகாவிஷ்ணு. இந்த மகாவிஷ்ணு வாழ்க்கையில் என்ன செய்கிறாருங்களா, அவர் வந்து நம்மளையெல்லாம் ரட்சித்து காப்பாற்றி கொண்டு இருக்கிறார். சிவன் ஆயுளுக்கு அதிபதியாக வர்றார் சனி பகவானோட சேர்ந்து. மகாவிஷ்ணு நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடங்கல்கள், கண்டங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் விலக்கி நல்லதை செய்கின்றார். மகாவிஷ்ணு வலது வலது கையில் சுதர்சன சக்கரமும் இடது கையில் சங்கும் இருக்கும். ஏழரை சனி நடக்குதோ இல்லையாங்க, எல்லா மனிதனுடைய கழுத்துலேயும் அந்த சுதர்சன ரட்சைன்னு ஒன்று இருக்கும். அது இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஆனால் குறிப்பாக ஏழரை சனி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மகாவிஷ்ணு கையில் சொல்ல சதா சர்வ காலமும் சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த சுதர்சன ரட்சை தங்கத்தில் செய்து அணிகிறது மிக மிக சிறப்பு. அது உன்னதமானது, ரொம்ப மேன்மையானது. செய்து அணிந்த யாரும் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. அது பெரிய வெற்றி. ஆனால் எல்லாருக்கும் அந்த வசதி இருக்கிறது இல்லை இல்லையா? நம்ம இறைவனுடைய படைப்பில் எல்லாருக்கிட்டையும் அவ்வளோ வச வசதி இருக்காது. ஏன்னா தங்கத்தில்னா இப்போ விற்கிற வேலைக்கு அது ஒரு ஒரு பவுனுக்கு மேலே வரும், அது நான்காயிரம் ரிங்கிட்டுக்கு மேலே வரும். ஆனால் வெள்ளியில் அணியலாம். முதல்ல ஒரு ரெண்டு வருஷம் வெள்ளியில் அணிந்தோம்னா வெள்ளியில் அணியக்கூடிய அனைத்து வகையான பொருட்களுக்கும் சனிக்கவச ரட்சியை தவிர்த்து, சனிக்கவச ரட்சை ஏழரை வருஷம் தாங்கும். ஆனால் இந்த வெள்ளியில் அணியக்கூடிய சுதர்சன ரட்சை ரெண்டுலேருந்து மூன்று வருஷம் வரைக்கும் தாங்கும். அப்புறம் பிறகு நம்மளுக்கு வசதி வந்தவொடனே அதை தங்கத்தில் மாற்றிக்கொள்ளலாம். அப்படியானால் கண்டசனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி மகாதசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் மிகச்சிறந்த பரிகாரம் மனிதனுக்கு சொல்லப்பட்டது சனி கவசமும் சுதர்சனமும் சேர்த்து அணியலாம். அந்த சுதர்சனத்தை வெள்ளியில் அணியலாம், தங்கத்தில் அணியலாம். அதனால் அது அணிந்திருக்கிறது ரொம்ப சிறந்த பலனை செய்யும். இதுக்கு ஏதாவது பெரிய கட்டுப்பாடுகள் இருக்கா? அதெல்லாம் நீங்கள் வந்து அந்த ரட்சை வாங்கக்கூடிய எடுக்கக்கூடிய நேரத்திலேயே அது சொல்லுவாங்க. இந்த சனி கவச ரட்சிக்கும் சுதர்சன ரட்சத்துக்கும் எவ்வளவு காலங்கள் அது வந்து பூஜை பண்ணி தான் வருது இந்தியாவிலேருந்து. ஆனாலும் கூட அபூர்வாஸ் நிறுவனத்தில் இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் ஒரு பூஜை நடக்கும். அதே போல் சுதர்சன பூஜைன்றது காலையில் ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நடக்கும். இது காலங்காலமாக இந்த இருபத்தஞ்சி வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் இதுதான் அதனுடைய பலன்கள். பொதுவாக சுதர்சன ரட்சை எல்லாரும் அணியலாம். ஆனால் யாருக்கு ரொம்ப அப்படியே கை தூக்கி விடும், அவங்கள காப்பாற்றி விடும், கடைசி நேரத்தில் கூட அவங்களுடைய தலையை காப்பாற்றி விடுனா சுதர்சன ரட்சியும் சனி கவச ரட்சியும். நன்றி.